வணக்கம். இப்பொழுது நான் லண்டன் மாநகரில் இருந்து ஒரு ஒன்றரை மணி நேர பயணத் தொலைவில் உள்ள ஒரு கிராமத்தில் இருக்கின்றேன் இருக்கின்றேன். இது Welham Green என்ற இடம். என் மகள் இந்த வீட்டில் வசிக்கின்றார். இந்த வீட்டில் தரைத்தளத்தில் நான்கு வீடுகள், மேலே நான்கு வீடுகள், எட்டு வீடுகள் இருக்கின்றன. இது ஒரு கிராமம் என்று சொன்னால் எவ்வளவு த எவ்வளவு சாலை வசதிகள், வீடுகள் எல்லாம் பார்ப்பதற்கு ஒரு பெரிய நகரம் போலவே இருக்கும். ஆனால் அமைதியான வாழ்க்கை, அமைதியாக இருக்கின்றது. நான் ல ரெண்டாயிரம் ஆண்டு முதல் முறையாக லண்டனுக்கு வந்தேன். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு விண்ணப்பித்தேன். அப்பொழுது விசா கிடைக்கவில்லை. இந்த முறை கிடைக்குமா என்று தெரியவில்லை. ஆனால் முயற்சித்தேன். கடைசி கிடைத்த உடனே மறுநாளே புறப்பட்டு வந்து சேர்ந்து விட்டேன். இது குறித்து நிறைய பதிவுகள் எழுதியிருக்கின்றேன். நேற்று இரவு ஒரு நாள் முழுமையும் ஓய்வு எடுத்துக்கொண்டேன். இன்று வெளியே சுற்ற வேண்டும். ஆனால் மழை பொழிகிறது. கொஞ்சம் மேல் மழை ஈரமாக இருக்கின்றது. ஊரை இதை பற்றி நிறைய நேற்றும் இன்றும் கிட்டத்தட்ட ஒரு நூறு பதிவுகள் எழுதியிருக்கின்றேன். கேள்வி கேட்டவர்களுக்கு நிறைய விளக்கங்கள் கொடுத்திருக்கின்றேன். என் முகநூல் பதிவுகளை பாருங்கள். தொடர்ந்து என்னோடு வாருங்கள்.